எல்லாருக்கும் வணக்கம்.
பேரன்பு வணக்கம்.
பேரன்பு வணக்கம்.
இயற்கை வணக்கம், இன்ப வணக்கம், இன்ப இயற்கை வணக்கம்.
பேரன்பு வணக்கம்.
இன்னைக்கு அடுப்பில்லா சமையல்ல எல்லாரும் அவங்கவுங்க ஏதோ ப்ரிப்பேர் பண்ணிருக்காங்க. நீங்க என்னன்னா ரொம்ப விவரமா சூரியன் சமைத்த உணவையே பண்ணிட்டீங்க. வேற ஏதோ உங்களுக்கு ப்ரிப்பரேஷன் கிடையாது போல. அப்படியே சாப்பிடக்கூடிய அல்வா சாப்பிடுற மாதிரி.
நாங்க இன்னைக்கு ஆமாண்ணே, இன்னைக்கு நாங்க பழ சேலட் பண்றோம்.
சூப்பர்.
இதுல வந்து செவ்வாழை நாங்க எடுத்திருக்கோம்.
ஒரு அருமை.
செவ்வாழையில என்ன நன்மைன்னு கேட்டீங்கன்னா, இத்தனை பழங்கள்ல என்னென்ன நன்மை இருக்கோ அது எல்லாமே இந்த ஒரே பழங்கள்ல இருக்கு.
அருமை.
எளிமை ஜீரணமா ஆகிடும். இதுல ஹீமோகுளோபின் குறையா இருந்தாலும் சரி, நம்மள்ட்ட கால்சியம் சத்து குறையா இருந்தாலும் சரி, பொட்டாசியம் சத்து குறையா இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் சரி, இந்த டெய்லி 2 செவ்வாழை சாப்பிட்டாலே ஒரு டாக்டர் தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது.
தெய்வீக உணவு.
இது ஒண்ணுலே எல்லாமே இருக்கு.
Very good, very good, super.
தேங்காய் பழம்.
அப்புறம் நம்மளோட உடம்பு வந்து பலவீனமா இருக்கும்.
அடுத்து
அப்படி இருக்கிறப்ப ஒரு நாளைக்கு ஒரு மாம்பழம் மட்டும் சாப்பிட்டோம்னாலே போதும், இன்ஸ்டன்ட் எனர்ஜி மாதிரி இது கிடைச்சிரும். உடனே சாப்பிட்ட உடனேயே உங்களுக்கு கிடைச்சிரும். அப்புறம் பப்பாளி எளிமையா.
பப்பாளி.
முக்கணியில ரெண்டு கனி வந்துருச்சு.
ஆமாண்ணே.
Very good.
அப்புறம் பப்பாளி.
பப்பாளி.
பப்பாளி வந்து பெண்களுக்கு என்னென்ன கர்ப்பப்பை பிரச்சனை என்ன இருக்கோ அந்த மாதிரி பிரச்சனைகளை சரி பண்றதுக்கு பப்பாளி.
பப்பாளி.
ஆரஞ்சு, நீர் சத்து குறையா இருந்தா ஆரஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா
ஆரஞ்சு. ஆரஞ்சு.
பைனாப்பிளும் சீவிட்டு இருக்கா அப்படி சேது.
பைனாப்பிள் வந்து தோல் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்க தினசரி ஒரு ஒரு அன்னாச்சி பழம் சாப்பிட்டோம்னாலே அந்த தோல் பிரச்சனை சரியாயிடும்.
சூப்பர்.
இந்த மாதிரி ஒவ்வொரு பழங்கள்ல ஒவ்வொரு சத்து
சூப்பர்.
மாதுளை
இருக்கு,
இப்ப மாதுளையும் இருக்கு, அதுவும் ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ்
முத்துக்கள் முத்து முத்தா இருக்கு.
அதிகப்படுத்துறது.
பண்ணும்.
அதனால இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே சேலடா நாங்க ரெடி பண்ணிருக்கோம்.
அருமையான ஜீரண தன்மை.
வா, உங்க டீமுக்கு வாழ்த்துக்கள்.
இல்ல இப்ப இதையெல்லாம் சேர்த்து சாப்பிடுறதுனால மிகப்பெரிய ஒரு சத்துக்கு
கலர்ஃபுல்லா ரொம்ப சிறப்பா பண்ணிருக்கீங்க.
நம்ம
நமக்கு எல்லா சத்துமே கிடைச்சு போயிருது.
எல்லாமே ஒரே இதுல இருக்கும்.
இதெல்லாம் சாப்பிட்டாலே நம்ம டாக்டரை போய் தேடி போக வேண்டியது இல்லை. இது போக ஆப்பிளும் சேர்க்கிறோம் நாங்க.
தேவையில்லை. இதுல காலை உணவாவே இதை எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம் நிச்சயமா.
அருமையா
இதை சாப்பிட்டா என்று இளமையாக இருக்கலாம்.
என்று
என்றைக்கு இளமையா இருக்கலாம், உற்சாகமா இருக்கலாம்,
எனர்ஜியாகவும் இருக்கும்.
பழம் சாப்பிடும் போது இன்னொரு ட்ரிக் இருக்கு.
சுறுசுறுப்பா இருக்கலாம்.
தேன் கலந்து சாப்பிடலாம். தேன் கலந்து அப்படியே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தேன் கலவையோட சேர்த்து சாப்பிட்டா அதுல இருக்க சத்துக்கள்லாம் இன்னும் வந்து எடுத்து கொடுக்கும்.
இன்னும் இன்னும் அமிர்தமா இருக்கும், எடுத்து கொடுக்கும்.
இதுல வந்து ராஜகனி சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இதுல ராஜகாணி காய்கறிக்கு வந்து ராஜகாணி சேர்க்கலாம்.
அதனால உங்களுக்கு ராஜகனி தேவை கிடையாது. அதனால உங்களுக்கு ராஜகனி தேவையில்லை. நீங்களே அனைத்தும் சூப்பரான அருமையான
பார்க்கும் போதே மதுரையில இந்த இதுல கட் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, நம்ம இது பக்கத்துல
ஆமா,
அதனால நாங்க ஃப்ரூட் சாலட் ரெடி பண்ணிருக்கோம்
ராஜ்மஹால் பக்கத்துல
நாங்க சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிட்டு ட்ரை பண்ணி.
சாப்பிட்டு பாக்குறோம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒண்ணு எடுப்பா.
மாம்பழம் ஃபுல்லா மாம்பழம் இருக்கு. வாவ்,
காலை உணவு ராஜ உணவு.
இயற்கை உணவு கொடுத்து மாம்பழம் சாப்பிட்டாச்சு, அன்னாசி பழம்.